ஜாமீனில் விடுதலையாகிறார் aravinth kejrival. உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது மார்ச் 21ஆம் தேதியன்று டெல்லி முதலமைச்சரும் India கூட்டணியின் முக்கிய தலைவருமான aravinth kejrival கைது செய்யப்பட்டார். முதலமைச்சராக இருப்பவர் ஒருவர் கைது செய்யப்படுவது இதுவே முதல் முறையாகும். அந்த வகையில் கெஜ்ரிவாலின் கைது ஆம் ஆத்மி மீதான பழிவாங்கும் நடவடிக்கை என்று congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சித்தார்கள். இந்த விவகாரத்தில் சர்வதேச நாடுகளும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வந்தன. இந்த நிலையில்தான் aravinth kejrival அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்பிரிவின் கீழ் தன்னை கைது செய்தது தவறு என்றும் அமலாக்கத்துறை சட்டவிரோதமாக செயல்பட்டிருக்கிறது என்றும் கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி ஸ்வர்ணா காந்தா சர்மாவின் ஒரு நபர் அமர்வுக்கு முன்னர் விசாரிக்கப்பட்டு வந்து விசாரணையின் போது நீதிபதிகள் தெரிவித்த கருத்துக்கள் கெஜ்ரிவாலுக்கு சாதகமாக அமையவில்லை. அதேபோல் ஒருபுறம் கெஜ்ரிவால் தனது பதவியை ராஜினாமா செய்யாதது அமலாக்கத்துறைக்கு சவாலானதாக பார்க்கப்படுகிறது. மறுபுறம் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அமலாக்கத்துறை கூறியிருப்பது தேர்தல் நேரத்தில் ஆம் ஆத்மி கட்சிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. இப்படி இருதரப்பும் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கும் சூழலில் கட்சியை காப்பாற்ற aravinth kejrival மனைவி சுனிதா கெஜ்ரிவால் நேரடியாக களத்தில் குதித்திருக்கிறார். அதே நேரம் ஜாமீன் கோரிய வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று பாசிட்டிவ் சிக்னல் கொடுத்திருக்கிறது. அதாவது ஜாமீன் கோரிய மனு இன்று நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் தீபங்கர் தத்தா அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் இந்த வழக்கின் விசாரணை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விசாரணை நீண்ட காலம் நடைபெறும் நிலையில் லோக்சபா தேர்தலை கருத்தில் கொண்டு இடைக்கால நிவாரணமாக கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்குவது குறித்து பரிசீலிக்க இருக்கிறோம். நாங்கள் இன்னும் ஜாமீன் வழங்கவில்லை, வெறுமன பரிசீலிக்க இருக்கிறோம், அவ்வளவுதான் என்று கூறியுள்ளார். அதே போல கெஜ்ரிவால் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை என்பதால் அவர் முக்கிய கோப்புகளில் கையெழுத்திட வேண்டுமா என்பது குறித்தும் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. ஒருவேளை ஜாமீன் வழங்கப்பட்டால் எந்த மாதிரியான நிபந்தனைகள் விதிக்கப்பட வேண்டும் என்பது குறித்து அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் கேள்வி எழுப்பி வருகிறது. மேலும் ஏறத்தாழ 1.5 மாதங்களாக சிறையில் உள்ள கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று நீதிமன்றம் கூறியிருப்பது ஆம் ஆத்மி கட்சியினரிடையே வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த நிலையில்தான் சரியாக லோக்சபா தேர்தல் நடப்பதற்கு முன்பே திட்டம் போட்டு பாஜகவினர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்திருப்பது மிகப்பெரிய விவாதமாக பேசப்பட்டு வந்தது. தற்போது வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாகவே கெஜ்ரிவால் ஜாமீனில் விடுதலையாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நீதிமன்ற வட்டார தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.